நமக்கு அது இல்லை நிச்சயமா நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த படிக்கிற சுவாரஸ்யத்துக்காக ரொம்ப ரசிக்க முடியும். அதனால அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் புத்தகம் வெளியிட்டோடு என்னுடைய புத்தகத்தையும் வெளியிட்ட இந்த நிகழ்ச்சியும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை ஏற்பாடு செய்த உரையங்கராம், இதற்கு வந்திருந்த டாக்டர் பாஸ்கர், சாயி பஞ்சாபகேசன் அவர்கள் வந்திருக்கிறார். சாயி மேட்ரிமோனியல்ஸ் இரண்டு லட்சம் கல்யாணங்களுக்கு மேல நிகழ்த்தி வைத்தவர். அவருடைய வருகை இன்றைக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அது மாதிரி ஒவ்வொருவரும் சரோஜா சகாதேவன், எங்களுடைய துணை செயலாளர் திரு ஜி சுப்பிரமணியம் அவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையா நான் வந்து பேர் சொல்லலாம். குமரி செழியன் அவர்களுடைய வந்து நான் பாரதிய வித்யா பவன்ல அவருடைய ஒரு பேச்சு கேட்டேன். நான் எத்தனை சிறப்பாக தமிழை பற்றி நமக்கு தெரியாத பல விஷயங்களை அழகா எடுத்து சொல்றாரு. அது இந்த வெண்பாங்கிறதெல்லாம் எனக்கு வந்து ஏதோ வெண்பா நான் போட்டி நடக்கிறது, அமுதா பாலகிருஷ்ணன் பரிசு கொடுக்கிறார் அளவுக்கு தான் எனக்கு தெரியும். பட் வெண்பாவுக்குள்ள எத்தனை சிறப்பாக அதை கொண்டு போக முடியும், எப்படியெல்லாம் அந்த ஈற்றடி வைக்கணும், அது சொல்லக்கூட எனக்கு திருப்பி சொல்லக்கூட தெரியல. அவ்வளவு அழகாக குமரி செழியன் அவர்கள் எடுத்து வைத்தார். இதுக்கு முன்னாடி பாரதிய வித்யா பவன்ல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில தான் அவருடைய பேச்சை கேட்டேன். நான் ரொம்ப சிறப்பாக பேசினார். இந்த மாதிரி அறிஞர்கள் மீனாட்சியம், மீனாட்சி மேடம், பாலசாண்டில்யன், குமரி செழியன், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், நீதியரசர் அமுதா பாலகிருஷ்ணன், லேனா தமிழ்வாணன், அவரை பற்றி நான் சொல்றேன். இவர்கள் முன்னிலை இன்று என்னுடைய புத்தகம் வெளியானது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. லேனா தமிழ்வாணன் அவர்கள் என்னுடைய கட்டுரையோ இல்ல கதையோ எதை படித்தாலும் இன்னைக்கு வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழால பாராட்டார்னு நினைக்காதீங்க. அவர் வந்து எது பப்ளிஷ் ஆனாலும் உடனே அவர்கிட்ட இருந்து போன் பண்ணும், மா உங்களுடைய கதை சிறப்பாக இருந்தது, கட்டுரை சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. டிஜிட்டல் வாழ்க்கைன்னு நான் ஒரு புக் ஒன்று எழுதினேன் அனிமேஷன் பத்தி. ஏன்னா நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில கிளாஸ் எடுக்கிறது கிராபிக்ஸ் அண்ட் அனிமேஷன். அதை ஒட்டி டிஜிட்டல் வாழ்க்கைன்னு அனிமேஷனை பத்தின ஒரு கிராபிக்ஸ் பத்தின புத்தகம். அதுக்கு வந்து எனக்கு ஒரு பாராட்டி ஒரு கடிதம் போட்டிருந்தார். இதை வந்து நான் இன்னும் என்னுடைய பொக்கிஷமாக நான் வந்து அதை மதிக்கிறேன். ரொம்ப சிறப்பா எழுதிருக்கீங்க அறிவியல் கட்டுரை, அந்த கிராபிக்ஸ் பத்தி எல்லாரும் புரிஞ்சிருக்கிற மாதிரி எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பா இருந்தார். அதெல்லாம் நான் இன்னும் பொக்கிஷமா வச்சிருக்கேன். அதே மாதிரி கல்கி தீபாவளி மலர்ல ஒரு தடவை ரோபோஸ் பத்தி ஒரு கட்டுரை எழுதிருந்தேன். அதை கூப்பிட்டு ரொம்பவும் பாராட்டினேன். தீபாவளி மலர்ல உங்க கதை கட்டுரையை படிச்சேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எனக்கு இவர்களுடைய ஊக்கமெல்லாம் இல்லாவிட்டால் நம்ம எப்படி எழுதுவோம்? நம்ம எழுதுறதுக்கு யாராவது படிச்சு நல்லா நல்லா இருக்குமான்னு சொல்லியோ இல்ல திருத்தங்களை சொல்லியோ அப்படிலாம் பண்ணதான் நம்ம மேல மேல எழுதுறதுக்கு ஒரு ஊக்கம் வரும் இல்லையா? சோ அந்த ஊக்கம் கொடுக்கிற பெருமக்கள் எல்லோருமே இங்கே நிறைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மீனாட்சி மேடம் அவர்களுக்கு மிகவும் பாராட்டு. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் பாவம் அவங்களுக்கு கிடைக்கிற நாள். அந்த நாள்ல கூட எனக்காக அந்த புத்தகத்தை படிச்சு இவ்வளவு தூரம் வந்து அதை சிறப்பாக அதை பத்தி பேசியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி மீனாட்சி மேடம். நீதியரசர் அவர்களுக்கும் சிறப்பான நன்றி. ஏன்னா அவர் வந்து அவருடைய பிஸி ஷெட்யூலுக்கு நடுவுல இதனையும் படிச்சு அதை பத்தி விமர்சனம் பண்றதுங்கிறதெல்லாம் நம்ம நமக்கு வந்து ரொம்ப கொடுப்பினை இருக்கும். நான் அப்படித்தான் நினைக்கிறேன். சோ இன்னைக்கு இந்த நிறைந்த அரங்கத்துல என்ன இவர் கிருபானந்தன் அவர்கள், குவிகம் கிருபானந்தன் அவர் வந்து எப்ப நான் புக்கு வெளியிட்டாலும் கரெக்டா அதை ப்ராம்ப்டா பண்றதுல அவருக்கு ஈடு அவர் தான். என்னுடைய புத்தகம் இல்லை, யார் புத்தகம் வெளியிட்டாலும் சிறப்பாக செய்கிறது செய்கிறவர் அவர். அதே மாதிரி எஸ் என் நானு அவர்களுக்கு நான் எத்தனை நன்றி சொன்னாலும் தோணும். ஒவ்வொரு கதையும் படிச்சு அந்த கதைகளை பத்தி வரிக்கு வரி ரொம்ப சிறப்பா எழுதியிருக்காரு. அவருடைய அந்த முன்னுரை இருக்கு பாத்தீங்களா, அது அணிந்துரைன்னு சொல்லலாம். அதுவே வந்து புத்தகத்துக்கு ஒரு வெயிட்னு சொல்லலாம். அதையே ரொம்ப அருமையா எழுதியிருக்கார். மோகன்தாஸ் அவர்கள், என் சி மோகன்தாஸ் அவர்கள், அவர்களை பத்தி தெரியாதவங்களே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அவர் வந்திருக்கிறார். அவரும் நேற்று நான் போன் பண்ணுவேன், கண்டிப்பா வரேன்னு சொன்னார். அது மாதிரி எல்லா என் நண்பர்கள் இருந்தாரு. டி கே எஸ் கலைவாணன் வந்திருக்கிறார், ஆர் கே வந்திருக்காரு. இப்போ பூபாலங்கிற புத்தகத்துல என்னுடைய கதையை வெளியிட்டார். இப்படி வெளி கதை தயாளன் சார் வந்திருக்கிறார். சோ வெளியிடுகிறவர்களும் அதை பாராட்டி பேசுபவர்களும் தான் எங்களை மாதிரி எழுத்தாளர்களுக்கோ கவிஞர்களுக்கோ மிக மிக ஊக்கம் தருபவர்கள். இன்னைக்கு எதுக்காக கவியரங்கம்னு வச்சு இவ்வளவு கவிஞர்களை எல்லாம் நம்ம கூப்பிட்டு பாராட்டி வெண்பாவை போட்டி வைத்து இதெல்லாம் பண்ணாமலும் இருக்கலாம் இல்லையா? எதற்காக பண்றோம்? எல்லாமே ஒரு பாராட்டுக்கு தான் நமக்கு வந்து பெரிய டானிக்னு சொல்லலாம். அதையெல்லாம் கொடுக்கிற உங்கள் அத்தனை பேரையும் Parvathi madam, Balasubramanian G, Ganesh Krishna, G K Prabhushankar வந்திருக்காரு. அவரெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு வானமலர் தினமலர் வானமலர் கதை வந்துன்னா உடனே பிரபுசங்கர் கூப்பிட்டு பாராட்டுவார், விமர்சனம் பண்ணுவார். அந்த கேரக்டர் இப்படி இருக்கலாம், இப்படி முடிவு கொடுத்துருக்கலாம் சொல்லிட்டு அதெல்லாம் தாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். அதனால இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்து சிறப்பித்து புத்தகத்தை வெளியிட்டு மீடியா சார் அவர்களுக்கும் ஏற்பாடு.